உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் மலர் தம்பி தம்பி அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு எதுப்பா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க ஆமா நல்லா பார்த்து சொல்லுங்க

உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இளநிய சுட்டேன் கொக்கு சுடுவாங்கோ குருவி சுடுவாங்க நீங்க என்ன மாமா எல்லாம் சுடுறீங்க திருச்சிங்களா மாமா இப்போ திருச்சிங்களா மாமா ஆமா குண்டு இருந்தது சுட்டேன் சுடுங்கோ சுடுங்கோ இந்த துப்பாக்கி சுடுறதெல்லாம் அல்வா சாப்பிடுற மாதிரி மாப்ள உங்களுக்கு மட்டும் கண் பார் இருந்தா உங்களுக்கு சுட கத்து கொடுத்துருப்பேன் இப்போ ஒண்ணும் கெட்டு போயிடல தடவி தடவியாவது உங்களுக்கு சுட கத்து கொடுத்துறேன் தடவி தடவி சுடுறது தோசைங்க மாமா

நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு என்னங்க மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் எதை பண்ணாலும் பொறுத்துக்குவேன் ஆனா பொய் சொன்னா மட்டும் பொறுத்துக்குவே மாட்டேன்டா சாமி யாரு நானங்க முனியம்மா என்ன பண்ற வீடு பிறக்கறங்க வீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லைங்க வீடுக்குள்ள தூசு இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டுன பட்டு புடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்றாள முனிக்கண்ண விடுங்க உங்க மாப்பிள்ளை இருக்காரு அவனுக்கு தான் கண்ணு தெரியாதப்பா நீ வாச்செல்லாம் கண்ணு இந்த ட்ரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி ட்ரெஸ் கழட்ட மாட்டேங்கறானா நீ மட்டும் ராணி மாதிரி தான் இருக்க பரதேசி இதுக்கு முன்னாடி நீ ராணிய பார்த்ததே இல்லையாடா ஏண்டா பண்ணாட போய் சொல்றவங்களை கண்டாலே பிடிக்காது சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ்ஸ் தானே

அப்பா அம்மா அம்மா அப்பாடி மாப்பிள சாப்பிடுங்க மாப்ள இறைவன் படைப்பில இப்படி ஒரு அதிசயமா உங்க அப்பா வாய் கீழே இருக்கு அதை பாக்க முடியாத கபோதி ஆயிட்டுனேண்ணா எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்பிள அது எப்படிங்க மாமா கீழே வந்தது நீங்க அடிச்ச அடியில இப்படி ஆயிட்டே மன்னிச்சிருங்க மாமா பக்கத்து வீட்டு சொரி நாயின்னு நினைச்சு நான் அடிச்சிட்டேன் அப்பா நான் போய் குளிச்சிட்டு வரேன் நீங்க கிச்சனுக்கு போய் வேலைக்காய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க மாமா கிச்சன்க்கா போறீங்க ஆமா மாப்ள என்ன ஹெல்ப் நானு வரட்டுமா வானா மாப்பிள நான் கிச்சன் பக்கமே போல ஒட்ட அடி போதும்டா சாமி ரேகா ரேகா என்னங்க கதவ மூடிட்டு குளிமா நான் கதவை மூடியலானு உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவ நீ திறக்கும்போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேக்கலையே அதான் உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே அதுவும் கரெக்ட் தான் எனக்கு அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப் போடுறதுக்கு எல்லாம் தாலி எடுத்து சொல்றா

என்ன விட்டுற மாட்டீங்களே இந்த கேள்வியை நான் தான் கேட்கணும் எனக்குதான் கண்ணு தெரியாது நீ என்னை கை விட்டுற மாட்டிய என்ன உங்க தோல்லை சாஞ்சபடியே உயிர் பயன் ஒரு ஸ்டெப் தள்ளி நில்லு ஏங்க

கவலையே படாத குடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்ல இருப்பாரு அட குறுக்கிற அடுத்து போனா அவ்வளவு நேரம் தான் பாக்கணும் அப்பா நீதான் இங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் உன் மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிக்கிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உன்கிட்ட வரத்தை வாங்காம நான் இந்த எடத்த விட்டு போமாட்டே இது வேறியா அம்மா நே கலம்புக அட பைத்தியம் பைத்தியம் ஓடு ஓடு ஹ்ம் ஓடு நே ஏலம் போடுறது விட மாட்டியா வா பாத்தி வா வா அழகு தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடந்தது நல்லா நடந்துச்சு நீங்க எல்லாம் இல்லங்கற குறை தான் நாங்க எல்லாம் இல்லன்னா என்னப்பா கல்யாணம் நல்லபடியா நடந்தது அதுவே எனக்கு சந்தோஷம் இருங்க காபி தண்ணி கொண்டாரேன் பல வீட்ல காப்பிய தண்ணியா குடுக்கறதால தான் குழப்பமே செல்வி உன் ஐயரார் கோயில கால் மேல படுதுப்பா சரி சரி செல்வி ஊர்ல இருந்து உன் மாமா மகன் வந்திருக்காரு பாக்காமலே போற இவரை எதுக்கு நான் பார்க்கணும் பாக்க வேண்டியவங்கள பார்த்து கேட்க வேண்டியதை கேட்டுட்டு தான் வர என்னப்பா சொல்றப்பா நம்ம ஐயனாரா நடிச்சுட்டு ஒர்க் அவுட் ஆகி போச்சா நாளைல இருந்து ஒரு பெரிய உண்டியா வச்சு குறி சொல்ல வேண்டியதா என்ன சாராய் குடி கத்துக்கணும் அது ஆல்ரெடி எனக்கு தெரியும் சுருட்டு குடிக்கவும் கத்துக்கணும் அது உனக்கு தெரியுமா இது என்ன கத்துக்கிறது வாயில் வச்சுக்கிட்டு குப்பு குப்புன்னு போக வந்துட்டு போகுது ஆமா செல்வி நீ யார பாத்துட்டு வர்ற எங்க குலதேவ ஐயனார் அப்பனதான் பாத்துட்டு வர அவர் தான் இன்னைக்கு உன் மாமா மகன் வந்துருவாரு கூடிய சீக்கிரம் அவருக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் ஓ இன்னைக்கு அவர் ஊர்ல இருந்து வந்துருவாருன்னு சொன்ன வரைக்கும் ஓகே கல்யாணம் நடக்கும்னு சொன்னாரா அப்படி அவரு சொல்லலியா சொன்னாரா என்னயா செய்ய சொல்றேன் கூட வந்த தப்புப்பா ஏ என்கிட்ட ஐயனார் அப்ப தெளிவா சொல்லிட்டாரு உங்களுக்கு எனக்கும் கல்யாணத்தை நினைச்சு வைக்கிறேன்ன்னு என்னது எனக்கு உனக்கும் கல்யாணம் ஐயனார் சொன்னாரா ஆமா அடேங்கப்பா அண்ட புழுக ஆகாத புழுகெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்

என்ன ரேகா சூப்பு தீந்து போச்சா அப்பா வராரு எங்க மாப்பிள வாங்க மாமா நீங்க வந்ததுல இருந்து உங்க நடத்தையே சரியில்லை மாப்பிள்ள கண்ணு தெரியாது மாமா கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறி நடந்தா மன்னிச்சுக்கு மாமா நான் அத சொல்லல மாப்பிள வந்ததுல இருந்து எல்லாரையும் போட்டு தழுறீங்க நல்ல காலம் வேலைக்கார மண்டையோட போச்சு அவன் மண்டைய போட்டிருந்தான் அவன் மண்டைய போட்டிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை மாமா ஒழிஞ்சிருந்து பாக்குற உசுவாடு இருந்தா என்ன செத்தா என்ன தப்பு பண்றவன் எவனா இருந்தாலும் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது மாமா என்னது உங்க கண்ணில் படாம தப்ப முடியாதா

குரலை வச்சு கண்டுபிடிக்க யாருன்னு சொல்றா மாப்பிள உங்க பழைய காபி சிதாவோட பாருங்க அப்பேனா நீங்களும் என் பொண்ணு சீதாவை தற்கொலை பண்றதுக்காக மலை உச்சியில இருந்து குதிச்சீங்க என் பொண்ணு செத்துட்டா நீங்க பொழைச்சிட்டீங்க மாப்ள டேய் டேய் உன் பொண்ணு செத்துட்டான்னு நினைச்சாளறியா இல்ல நான் பொழைச்சிட்டேன்னு நினைச்சாளறியா ஏதாவது உன்னை சொல்றா ஐயோ பழைய கதையெல்லாம் மறந்துடீங்களா மாப்ள டேய் டோன் cry பண்ணாத நானே ரீல் சுத்துறேன் இவை என்ன விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ என்ன மாப்பிள நீங்க சொன்ன கதையே இந்த சொல்றாரு ஐயோ நான் சொன்னது கதை இல்ல உண்மை சம்பவம் ஆமா அதத்தான மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் நுழையாதரா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாயி இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதை எதையோ சொல்றீங்க இவனை சொல்லுங்க மாமா மாப்பிள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாவி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வந்திருக்கேன் மாப்பிள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கான் அடிச்சு துரத்துங்க

அப்படி ஒண்ணு நான் சத்தியம் பண்ணதான் நடப்பு இல்லை அப்ப இவையன் மாமனார் இல்ல டூ போட அடிச்சு தொடத்தீங்க மாமர அடிச்சு மாப்பிள மன்னிச்சிருங்க நான் சத்தியம் பண்ணது உண்மைதான் ஒத்துக்கிடறேன் சத்தியம் பண்ணியா ஆமா அப்ப நீ ஏ மாமனார் தான் வேடாத கீழ ரேக்கா அதையில எடுத்து இங்க வை வெறும் கஞ்சி மட்டும் காய்ச்சி அவன பூத்து

ஒரு பாட்டில் சாராயமும் கொஞ்சம் ஊறுகாயும் கூட டை! ஆத்து

இருக்கே அத பார்க்கும் போதெல்லாம் அழி அழியா வருது கொஞ்சம் இறங்க நீங்க உருவத்துல குள்ளமா இருந்தாலும் உள்ளத்தால ஒசந்திட்டீங்க உங்க நண்பர் சம்சார எப்படி செத்தாங்க டேய் என்ன ரத்தனம் பணம் உணர்ந்திருக்கேன் சீக்கிரம் எடுப்ப ஆமா நீ அதுலயே குறியாரு மில்ட்ரி சொன்ன தேர்தல் செஞ்சு கை தேர்ந்த குடுப்பா கவர்மெண்ட் நோட்டு தான்ப்பா சரி சரி நான் நீ கிளம்பு கிளம்பு ஓ யாரு மாமாவா ஆமா மாப்பிள பேச்சு சத்தம் கேட்டுது யாரோட பேசிட்டு இருந்தீங்க அது வந்து உங்க கெஸ்டுங்களா ஆமா ஆமா உங்களோட மில்ட்ரி ஹோட்டல வேலை செஞ்சவர்கள் சாரி மிலிட்டரியில வேலை செஞ்ச இல்ல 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 ஆமா ஜெய் ஜவான் ஏமா என்ன திட்டுறீங்க திட்டுல மாப்ள நான் ஒரு ராணுவ வீரன் அவர் ஒரு விவசாயின்னு சொல்ல வந்தேன் அவர் விவசாயிங்களா மாமா ஆமா மாப்ள அவர் நலத்துல உரம் போடுற சம்பந்தமா சந்தேகம் கட்டு வந்தாரு விளக்கமா சொன்னேன் கொஞ்சம் வயித்த கலக்குது மாமா பேசிட்டு போல மாப்ள வயித்த கலக்குது போல மாமா பேசிட்டு போல விடு கோலாடுறான் அவன பத்தி பேசுற இவனுக்கே வயித்த கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவன் ஏன் எங்கிட்டு இவன் விவசாயின்னு போய் சொல்றான் அழகு சம்திங் ராங்கடா